வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த இம்போர்ட்டடு ஆம்பிளிஃபயரில் வர்ற transformer இருக்குது பார்த்தீங்களா, அந்த transformer தான் இது. இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம தனியாக எடுத்து நம்ம ஒரு ஆம்பிளிஃபயருக்கு யூஸ் பண்ணுறோம்னா இதில் எப்படி இதில் 240 வோல்ட்டா இல்லை 220 வோல்ட்டா இல்லை 110 வோல்ட்டா இல்லை 120 வோல்ட்டான எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இதை ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதுலேயே வோல்ட்டு செலக்ட் பண்ணுற சுவிட்ச் இருக்குது. ஆனால் இந்த சுவிட்ச் வந்து என்ன பொசிஷனில் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு இது எத்தனை வோல்ட்டில் இருக்குது, அதாவது 120 இதை 240 இந்த மாதிரி நம்ம தெரியாமல் நம்ம டேரெக்டாக இந்த இன்புட்டில் வோல்ட்டை 230 வோல்ட்டை கொடுத்தோம்னா இதே இது 110 வோல்ட்டில் செலக்ட் ஆகிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம இதில் இன்புட்டு 230 வோல்ட்டு கொடுத்தோம்னா உடனே transformer காயிலு வைண்டி கட் ஆயிரும், ஓப்பன் ஆயிரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் எந்த வைண்டிங்கு நம்ம 240 வோல்ட்டு 220 வோல்ட்டுன்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு நம்ம ஒரு ஐடியா இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் என்ன பொசிஷனில் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல, அதாவது 110 120 தெரியல. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா இதை நம்ம செக் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டேரெக்டாக வோல்ட்டு கொடுக்காம இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சீரிஸ் பல்ப் ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சீரிஸ் பல்பை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் பார்த்துங்க. இந்த மாதிரி ஒரு 2 பின் ப்ளக் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் ஒரு ஒயரை மட்டும் இந்த பல்பு ஹோல்டரில் போய் அவுட் ஆகிற மாதிரி பண்ணியிருக்கேன். ஒரு ஒயரை டேரெக்டாகவே கொண்டு வந்துட்டேன், அதான் சீரிஸு. இப்போ நம்ம இந்த சீரிஸ் பல்பு கனெக்ஷன் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு ப்ளக்கில் சொருகிட்டு சுவிட்சை ஆன் பண்ணிவிட்டு இதில் எதுவும் கை வச்சிடாதீங்க, புதுசாக இருக்கவங்களுக்கு சொல்கிறேன். இப்படி டச் பண்ணோம்னா இந்த லைட் எரியும். இப்போ லைட் எரிஞ்சுன்னா இது சீரிஸில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம இந்த டேரெக்டாக நம்ம இந்த transformer வோல்ட் கொடுக்காம நம்ம சீரிஸ் பல்ப் மூலமாக கொடுத்து பார்க்கலாம். இந்த சீரிஸ் பல்ப் மூலமாக கொடுத்து பார்த்தோம்னா இந்த transformer அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு நம்ம 110லேயே இருந்தாலுமே ஃபால்ட் ஆகாது. நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட வோல்ட் இன்புட் லைனு இந்த ரெண்டு வயரு அதை நான் டச் பண்ணுறேன். இப்போ டச் பண்ணோன்னா லைட் எரியுது. அதாவது ஒரு செகண்ட் வச்சுட்டு எடுத்துடணும், அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. 200 வாட்ஸ் பல்பு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஒரு 100 வாட்ஸ் பல்பு இருந்தாலும் பரவாயில்ல, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் டச் பண்ணி எடுத்துடணும் உடனே. பாருங்கள், இப்போ வச்சோன்னா லைட் எரியுதா? அப்போ இது 110 வோல்ட் லைனில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ அடுத்த மோடு மாற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ அடுத்த மோடு வச்சுருக்கேன். இது என்ன மோடில் இருக்குன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ இதை பல்ப் வச்சிங்கன்னா இது எரியுது. இப்போ இது 120 வோல்ட் லைனில் இருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து இன்னொரு ஸ்டெப் போவோம். இப்போ வச்சு பார்ப்போம். இப்போ எரியலை. அப்போ இந்த 230 வோல்ட் இந்த சீரிஸ் பல்ப் மூலமாக நான் கொடுக்கும்போது, இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் கொடுக்கும்போது பல்ப் எரியலை பார்த்தீங்களா? அப்போ இதுதான் ஃபஸ்ட்டு 220 வோல்ட் லைனு, ரைட்டுங்களா? ஃபஸ்ட்டு லைட் எரிஞ்சில் அதில் கொடுக்கக்கூடாது, அது வந்து 110 120 வோல்ட் லைனு. இப்போ இது வைக்கும்போது லைட்டு எரியலை. இப்போ நம்ம இது கரெக்டாக 220 வோல்ட் லைனில் இருக்குது. இப்போ இன்னொரு ஸ்டெப்பு கூட்டுவோம்.
இப்போ ஒரு ஸ்டெப்பு கூட்டியிருக்கேன், வச்சு பார்ப்போம். இப்போ பல்பு எரியலை, ரைட்டுங்களா? இப்போ 240 வோல்ட்டில் நம்ம செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். 2 வோல்ட்டு 110 120, இன்னும் 2 வோல்ட் வந்து 220 240. இப்போ நம்ம இந்தியன் வோல்டேஜை பொறுத்தளவுக்கு 220 240 தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதர் கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னா அந்த சில நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா 110 120 வோல்ட்டு தான் அவங்க ஃபங்க்ஷன் ஆகும். அவங்களுக்கு வந்து அந்த 110 வோல்ட்டு 120 வோல்ட்டில் அவங்க செலக்ட் பண்ணி வைப்பாங்க. நம்ம இந்தியாவை பொறுத்தளவுக்கு 220 240 தான் செலக்ட் பண்ணிக்கணும். உங்கள் வீட்டோட வோல்டேஜ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வோல்டேஜ் ஹையாக இருந்துச்சுன்னா, அதாவது 240 வோல்ட் பக்கம் வருதுங்க அப்படின்னா நீங்கள் 240 தான் வைக்கணும். அப்போ வந்து 220 வோல்ட்டில் வைக்கக்கூடாது. வச்சோம்னா வோல்ட்டு கூட வரும்போது அவுட்புட்லேயும் பார்த்தீங்கன்னா வோல்ட்டு உங்களுக்கு கூட காமிக்கும், அதாவது செகண்டரியில். இப்போ நம்ம 240 வோல்ட்டில் வைக்கிறது தான் எப்போயுமே சேஃப்டி. இப்போ 240 வச்சாச்சு. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம 240 வோல்ட்டு லைனை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்து இதில் இன்னொரு வேலை பார்க்கணும். என்ன வேலைன்னு சொல்கிறேன். இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம வேறு Amplifier க்கு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த செலக்டர் சுவிட்சையும் நம்ம கூடயே நம்ம அதை ஃபிட் பண்ண அவசியம் கிடையாது. இதை நம்ம கழட்டிட்டு இந்த transformer மட்டும் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனால் அப்படி யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் 7 பின் வருது. இந்த 7 பின்னில் நம்ம எப்படி அந்த 240 வோல்ட்டை நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நம்ம இந்த செலக்டர் சுவிட்ச் போர்டை வச்சு நம்ம கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம 240 வோல்ட் லைனை கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இதை வந்து நம்ம டேரெக்டாக இந்த போர்டு இல்லாமல் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நம்ம டேரெக்டாக 230 வோல்ட்டு 240 வோல்ட்டு கொடுக்கணும்னா அதுக்கு நம்ம ஒரு மீட்டர் வச்சு செக் பண்ணிட்டு தான் கொடுக்கணும். இது டேரெக்டாக கொடுக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு transformer பொறுத்தளவுக்கு வைண்டிங் மாறும். ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா சில டிரான்ஸ்ஃபார்மரில் 3 பின் வரும், சில இதில் 4 வரும். இதில் வந்து 7 பின்னு பிரைமரியில் வருது. அப்போ இந்த 7 பின்னில் எது நம்ம 240 வோல்ட்டுன்னு கரெக்டாக நம்ம கொடுக்கணும். ஏன்னா இந்த ஒவ்வொரு வைண்டிங் பார்த்தீங்கன்னா இது தனித்தனியாக வைண்டிங் பண்ணி அதை நம்ம லூப் பண்ணால் தான் அந்த 240 வோல்ட் லைனுக்கு நம்ம கொடுக்க முடியும். டேரெக்டாக கொடுத்தோம்னா இந்த transformer வேலை செய்யாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்னா இந்த போர்டில் எந்த லைனை 240 வோல்ட்டுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ டிரான்ஸ்ஃபார்மரில் எந்த லைன் வந்து லூப்பிங் ஆகிருக்கு அதை முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏன்னா அந்த லூப்பிங் பண்ணால் தான் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நான் டேரெக்டாக 240 வோல்ட் கொடுக்க முடியும். நான் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் சொல்கிறேன். இப்போ என்ன செய்யணும், அதுக்கு ஒரு மீட்டரை வச்சுக்கணும். multimeter நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு இதில் பஸ்ஸர் மோடில் வச்சுருக்கேன். இப்போ என்ன செய்யணும்னா இது ஒரு லைன் வந்து இப்போ இப்படி இந்த transformer வச்சு பார்த்தோம்னா இந்த ஃபஸ்ட் லைன் வந்து டேரெக்டாக இந்த பின்னுக்கு போயிடுது. மிச்சம் இந்த பின்னில் தான் நம்ம இந்த ரொட்டேட்டர் செலக்டர் சுவிட்சில் நம்ம கனெக்ஷன் இங்கே இருக்குது. நம்ம என்ன செய்யணும்னா இப்போ இந்த சுவிட்சில் எந்த லைனு லிங்க் ஆகுதுன்னு முதல்ல பார்க்கணும். இப்போ இந்த ரொட்டேட்டர் சுவிட்சில் எந்த transformer வைண்டிங் லூப் பண்ணியிருக்காங்கன்னு இதில் பார்க்கணும்னா ஃபஸ்ட்டு இந்த ஒரு பின்னு வந்து நம்ம வோல்ட் இன்புட்டு ஃபஸ்ட்டு பின்னு, அடுத்த பின்னில் வந்து நம்ம பார்க்கணும். இப்போ இந்த பின்னை விட்டுட்டு அடுத்த பின்னில் இந்த டெஸ்ட் ப்ராப் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பின்னாக வச்சு பார்ப்போம். இதில் கண்டினியூ வரல, இதில் வரல, இதில் வருது, இதில் வரல, இதில் வரல. இப்போ இங்கிட்டேருந்து மூணாவது பின்னு, இங்கிட்டேருந்து ரெண்டாவது பின்னில் கண்டினியூட்டி காமிக்குது. அப்போ இந்த சுவிட்சை நம்ம 240 வோல்ட்டில் செலக்ட் பண்ணும்போது இந்த மூணாவது பின்னும் இந்த ரெண்டாவது பின்னும் கனெக்ட் ஆகுது. அப்போ என்ன செய்யணும்னா அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அந்த மூணாவது பின்னும் ரெண்டாவது பின்னையும் நம்ம லூப் பண்ணணும். இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் லெஃப்ட்லேருந்து மூணாவது பின்னு, ரைட் சைட்லேருந்து ரெண்டாவது பின்னு, ரெண்டு பின்னு நம்ம இந்த போர்டில் இந்த செலக்டர் சுவிட்ச் போர்டில் கண்டினியூட்டி காமிச்சு நம்ம என்ன செய்யணும்னா அதுலேயே நம்ம சால்டிங் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சின்ன வயரை ஒன்று எடுத்திருக்கேன். அந்த வயரை சும்மா உங்களுக்கு டெம்பரவரியாக லூப் பண்ணி காட்டுறேன். இப்போ ரைட் சைடு ரெண்டாவது பின்னையும் லெஃப்ட்லேருந்து மூணாவது பின்னு, இதுதான் நம்ம இந்த போர்டில் லூப்பிங் காட்டிச்சு அந்த படி நம்ம கனெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ கொடுத்துட்டோமா? இப்போ நம்ம கொடுத்துருக்க கனெக்ஷனு இந்த டிரான்ஸ்ஃபார்மருக்கு நான் கண்டுபிடிக்கிறதுக்கு சொல்லியிருக்கேன். இது எல்லா டிரான்ஸ்ஃபார்மருக்கும் வராது, கொஞ்சம் மாறும். நீங்கள் அண்ணன் மூணாவது பின்னி ரெண்டாவது பின்னி ஸ்டார்ட் பண்ணிட்டாருன்னு தூக்கி மற்ற டிரான்ஸ்ஃபார்மரில் அப்படி அடிச்சிடாதீங்க. நான் சொன்ன மாதிரி முதல் இந்த ரொட்டேட்டர் சுவிட்சில் 240 வோல்ட்டை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கு முன்னாடி எந்த வைண்டிங் லூப் ஆகுதோ அதை மட்டும் நம்ம லூப் பண்ணிட்டு தான் நம்ம வோல்ட் லைன் கொடுக்கணும். இப்போ லூப் பண்ணிட்டோமா? இப்போ நம்ம வோல்ட் லைன் எது? இந்த வயரும் இந்த வயரும். இப்போ இந்த வயர் எங்கே போகுது பாருங்கள். இந்த வயர் இந்த பின்னு, இந்த பின்னுலேருந்து நேராக இந்த பக்கம் லெஃப்ட்டில் ரெண்டாவது பின்னுக்கு போகுது, இது ரைட்டில் மொதல் பின்னுக்கு போகுது. அந்த ரெண்டு, அந்த ரைட் சைடு ஒன்று, இதுதான் வோல்ட் இன்புட். அவ்வளோதான். நான் கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ 230 வோல்ட் கொடுக்குறதுக்கு ஃபஸ்ட்டு பின்னை நம்ம சால்விங் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த போர்டு படி நான் கணக்கெடுத்தால் இது லெஃப்ட்டில் ரெண்டாவது பின்னு, அந்த ரெண்டாவது பின்னில் ஒரு வயரை, இது வந்து வோல்ட்டு இன்புட்டு 230 வோல்ட் இன்புட்டு வீட்டுக்கு கரண்ட் கொடுப்போம்ல அந்த இது கொடுத்தாச்சு. உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். மூணாவது பின்னி ரெண்டாவது பின்னி லூப் பண்ணியிருக்கேன், அது தனி. இது வந்து ரெண்டாவது பின்னு மொதல் பின்னு நம்ம வோல்ட் லைன் கொடுக்குறதுக்காக பற்ற வச்சுருக்கோம். இப்போ டேரெக்டாகவே நான் கொடுக்க போகிறேன். வோல்ட்டை செக் பண்ணுறதுக்கு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு ஏசி வோல்ட்டில் செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். இதை நான் டெம்பரரியாக கொடுத்துருக்கேன். நீங்கள் அடுத்தவங்க கை படாத மாதிரி சேஃப்டி பண்ணி நீங்கள் ஒரு டேப் அடிச்சோ இல்லாட்டா ஒரு ஸ்லீவ் போட்டு நீங்கள் கவர் பண்ணிடணும். அப்படியே ஓப்பனிங்கில் அப்படியே நம்ம Amplifier இல் ஃபிட் பண்ணக்கூடாது. இப்போ ஆன் பண்ணுறேன். இப்போ 230 வோல்ட் டேரெக்டாகவே ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம சீரிஸ் எதுவுமே கொடுக்கல, ஏன்னா நம்ம 240 வோல்ட்டு லைனை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ ஏசி வோல்ட்டில் வச்சுருக்கேன். இன்புட்டு முதல் வோல்ட்டு செக் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரைமரி வோல்ட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள் 222 வோல்ட் வருது. இப்போ ப்ரைமரி வோல்ட் வந்துருச்சு. இப்போ நம்ம செகண்டரியில் வோல்ட்டு செக் பண்ணுவோம். இதில் மொத்தம் 4 பேர் இருக்குது. 2 சிமெண்ட் கலரு, ஒரு பிளாக் இருக்குது, ஒரு ஆரஞ்சு இருக்குது. இப்போ இதில் நம்ம பிளாக் தான் நம்ம காமனாக வச்சுக்கலாம். காமனில் ஒரு வயரை வச்சுக்கிட்டு இந்த சிமெண்ட் கலர் ஒயரில் வச்சோம்னா எத்தனை வோல்ட் காமிக்குன்னா 27 புள்ளி, அதாவது 27 வோல்ட் வருது. ரைட்டுங்களா? அதே மாதிரி இன்னும் இல்லை. இப்போ இது 27 வோல்ட்டு வருது. இப்போ இந்த செகண்டரியில் 27 0 27 கண்டுபிடிச்சிட்டோமா? அதே கருப்பில் நம்ம காமனாக வச்சுக்கிட்டு இந்த ஆரஞ்சில் வச்சோம்னா இது 2.9, அதாவது 3 வோல்ட்டு. இந்த 3 வோல்ட்டு வேறு ஏதோ சம்திங் ஏதோ கொடுத்துருப்பாங்க. நம்மளுக்கு தேவை வந்து 27 0 27 வைண்டிங்கையும் நம்ம எடுத்துட்டோம். இதை நீங்கள் 3 வோல்ட்டுக்கு தகுந்த மாதிரி எந்த நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை இந்த ஆரஞ்சு வயரை கூட டம்மி பண்ணி விட்டுருங்க. ரைட்டுங்களா? நம்ம 27 0 27 மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் நம்ம பிரைமரி வோல்ட்டு கரெக்டாக கண்டுபிடிச்சி கொடுத்துட்டோம். செகண்டரி வோல்ட்டு நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு Amplifier இல், அசம்பிள் Amplifier இல் நம்ம ஒரு இதுக்கு தகுந்த மாதிரி எஸ்டிகேயோ அல்லது ட்ரான்ஸ் டைப்போ ஆடியோ போர்டு யூஸ் பண்ணி நம்ம ஒரு Amplifier உருவாக்கிக்கலாம். அவ்வளோதான் நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.